அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதமானது எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனின் பெயர்ச்சிகளும் நடக்கவிருக்கின்றன. இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரம் காரணமாக பல ராசிக்காரர்களுக்கும் செப்டம்பர் மாதத்தில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நிலைகளை பொறுத்தவரை செப்டம்பர் 4ஆம் தேதி சிம்ம ராசியில் புதன் பெயர்ச்சியும், செப்டம்பர் 16ஆம் தேதி கன்னி ராசியில், அதாவது புரட்டாசி மாத ஆரம்பத்தில் கன்னி ராசியில் சூரியனின் பெயர்ச்சியும், செப்டம்பர் 18ஆம் தேதி துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரும் சுக்கிரன், செப்டம்பர் 23ஆம் தேதி கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரும் புதன். இந்த கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால் புதாதித்ய ராஜயோகம், சுக்கிராதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கிறது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை மூன்று கிரகங்களின் மாற்றமானது ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு நிறைந்ததாக இருக்கும். இதன் காரணமாக உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான பல்வேறு வாய்ப்புகளும் தேடி வரும். செல்வம் பெருகும். நிதிநிலை முன்பை விட அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை விரிவுபடுத்த நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் இருக்கும். பிள்ளைகளின் தொடர்பான மனக்கவலை நீங்கும். புதிய நண்பர்கள் கிடைத்து வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்கம் தொடர்பான வேலையில் முன்னேற்றமும் ஏற்படும். பணியிடத்தில் உங்களுக்கு பாராட்டும் பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய லாபம் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றியும் கிடைக்கும். மேலும் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் லக்னத்தில் சஞ்சரிப்பதோடு புதன், சுக்கிரன், சூரியனின் மூன்று கிரக சேர்க்கை யோகத்தால் உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த விஷயத்திலும் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். உங்கள் பணிகளை எளிதாக முடிக்க முடியும். சிலருடன் சேர்ந்து கூட்டாக செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலுமே வேகமான முன்னேற்றத்தை அடைவீர்கள். புதிய வேலை திட்டங்களை செயல்படுத்த நினைப்பவர்களுக்கு அதில் முன்னேற்றம் உண்டாகும். தந்தையின் மூலம் நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த சுப காரியங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனக்கவலை ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது.
வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு தேவையான முயற்சிகளிலும் ஈடுபடலாம். அனைத்து காரியங்களிலுமே வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் இருப்பதும் நல்லது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சகோதரர் வழியில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வீடு மனை வாங்கும் முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை பொறுமையை கடைபிடிக்கவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் ஏற்படும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனாலும் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். ஷேர் மூலமும் ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையும் உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் மாற்றம் ஏற்படும். உடல் நிலையில் முன்னேற்றமும் தோன்றும். தாய் வழி உறவுகளால் ஆதரவு உண்டாகும். எதிர்பார்த்த சந்தோஷமும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் பாதையிலிருந்து விலகுவார்கள். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். சூரிய பகவானால் தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை போல் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு உண்டாகும். உங்களை அலட்சியமாக பார்த்தவர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சலில் லாபம் ஏற்படும். மாணவர்கள் மாதத்தின் முற்பகுதியில் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரன் மாதம் முழுவதும் ஜென்ம ராசிக்குள்ளும் தொடர்ந்து தனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். சமூகத்தின் பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராக தோன்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் காணாமல் போகும். பணவரவும் திருப்தி தரும். விருப்பங்கள் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாகனமும் சேரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் உத்தியோகத்தில் பாதுகாப்பு கிடைக்கும். வழக்கிலும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகி ஒற்றுமை ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், விவசாயம், உணவகங்கள், செங்கல் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவதும் நல்லது. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த முன்னேற்றமும் தாமதமாக கிடைக்கலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்தில் சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கும். ராசிநாதன் ராசிக்குள்ளாகவே சஞ்சரிப்பதால் எல்லாவற்றிலும் வேகம் இருக்கும். அதிரடியாக செயல்படுவீர்கள். உங்கள் பலம் மற்றவர்களுக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் உங்கள் அவசர செயல்கள் உங்களுக்கே சங்கடத்தை ஏற்படுத்தலாம். சுக்கிரனால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணமும் தடைப்பட்டு இருந்த வேலைகளும் நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் பிரபலங்களால் நன்மை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். குடும்ப சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் தலைமையின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். விவசாயத்தில் லாபம் தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். மேலும் சிம்ம ராசியை பொறுத்தவரை அனைத்து காரியங்களிலுமே வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி கொடுப்பதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படலாம். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் என்பதால் பொறுமையுடன் இருக்க வேண்டும். வீடு மனை வாங்கும் முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் கூடுமானவரை பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயமும் வரும்.
மேலும் பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் 1, 3, 6, 10 மற்றும் 14. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.